இந்த படம் 1990களில் திருச்சியில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி அமைக்கப்பட்டது. இந்த படம் ஒரு பீரியாட்டிக் மூவி என்பதால் அந்த காலத்தில் இருக்கும் வேலூர் பஸ் ஸ்டாண்ட், சிவகங்கை கோர்ட், கிராமம் என்று காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. வழக்கமான கமர்ஷியல் படங்கள் போல் இல்லாமல் இது சற்று வித்தியாசமான கதையாக இருக்கிறது. இந்த படத்தில் மற்றொரு ஹீரோவான அக்ஷய் ஒருவரை கொலை செய்ததற்காக 5 ஆண்டுகள் விசாரணை கைதியாக ஜெயிலில் இருக்கிறார். விசாரணை கைதியாக இருக்கும் அக்ஷயை போலீஸ் ஏட்டாக வரும் விக்ரம் பிரபு கோர்ட்டுக்கு அழைத்து செல்கிறார். அழைத்து செல்லும் பயணத்தில் அக்ஷயை பற்றி முழுமையாக புரிந்து கொள்கிறார் விக்ரம் பிரபு. அக்ஷய் ஏன் இந்த கொலையை செய்தார், அவர் பக்கம் இருக்கும் நியாயம் என்ன, அவருக்கு நீதி கிடைத்ததா, அக்ஷயின் காதல் நிறைவேறியதா என்பதை அந்த காலத்தில் கைதிகளுக்கு நடந்த அரசியல் ஊழல், காவல்துறையில் இருக்கும் சில நல்லவர்களின் குணம், சென்டிமெண்ட் என்று எல்லாவற்றையும் வைத்து ஒரு புது மாதிரியான கதைக்களத்தோடு இருக்கிறது இந்த சிறை திரைப்படம்.
இது மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை நீங்கள் தொடர்ந்து கேட்க விரும்பினால் நமது Story On சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். மறுபடியும் ஸ்டோரி அப்லோட் செய்யும் நேரம் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்.